Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 5500 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 5500 மாடல் வண்டிங்க. டர்போ மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் 2012 மாடல் வண்டிங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கெல்லாம் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. TN 28 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. அக்ரியில் தான் இருக்குது புக்கு. வண்டியுடைய மற்ற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க, மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. நியூ ஹாலண்டில் 5500 மாடலுங்க. 55 HP வண்டி, டர்போ மாடல். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. 2012 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 கத்தி ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் இருக்கிறங்காட்டி நீங்கள் வாழையோட்டுறதுக்கு தேவைப்பட்டதுனாலும் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் மூணாம்பள்ளி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்டில் 5500 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.